dog கேச்சர்ஸ் கேட்டா டாக்டரை கேளுன்றாங்க. டாக்டருக்கு கால் பண்ணா பத்து நாளா கால் பண்றேன், ஒரு போன் எடுக்க மாட்டேன்றாங்க. வாய்ஸ் மெசேஜ் ஓபன் பண்ணி பாக்குறாங்க, ஆனா எந்த ஒரு ரிப்ளை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. என்னோட dog வந்து பாத்தீங்கன்னா பூனை குட்டிங்களுக்கு பால் கொடுக்கும் சார். என் வீட்டுல வாரம் ஒரு dog வெளியில இருக்கிற குழந்தைங்களை ட்ரீட்மெண்ட்டுக்காக வீட்டுக்கு கூட்டிட்டு வருவேன். அவ்வளவு ஒத்துமையா இருப்பாங்க. வாரம் ஒரு dog கூட்டிட்டு வருவேன், அந்த குழந்தைங்களோட அவங்க ஒத்துமையா இருப்பாங்க. பூனை குட்டிக்கு பால் கொடுக்கும் சார். எந்த ஒரு குழந்தை இது வரைக்கும் கடிச்சதே கிடையாது. வெளியிலேயே ஆகட்டும் உள்ளே ஆகட்டும் எந்த ஒரு பயந்த சுபாவம், ஒரு தவக்கல ஒரு கரப்பாம்பூச்சை பார்த்தா கூட பயப்படுவான் சார். அந்த மாதிரி குழந்தை சார். இவங்களை பார்த்துட்டு எப்படி பயந்து அப்படியே குழந்தை நடுங்கணும், கக்கா போயிட்டா உச்சா போயிட்டா. இவங்களை பார்த்த உடனே என் புள்ள கழுத்தை கட்டி பிடிச்சிக்கிட்டா போக மாட்டேன்னு வீட்டுக்குள்ள வந்து என் வீட்டுக்குள்ள வந்து என்னை பிடிச்சி கொடுத்தே ஆகணும்னு என்னை ரொம்ப தொல்லை பண்ண எல்லாரும் கையெடுத்து கேட்டுக்கிறேன். என்னோட கண்ணிற்கு என் குழந்தை என் கருப்பா எனக்கு வரணுமா, உங்களை எல்லாரும் கெஞ்சி கேட்கிறேன். என் புள்ள எனக்கு வேணும், என் புள்ள எனக்கு வேணும், என் புள்ள இல்லாம நான் இங்கிருந்து போக மாட்டேன். எனக்கு உதவி செய்யுங்க, தயவு செஞ்சு எனக்கு உதவி செய்யுங்க. என் பிள்ளை எனக்கு வேணும், என் பிள்ளை எனக்கு வேணும்.
ஆ
பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி வந்து நான் எதாச்சும் வெளியில வரும்போது கார்பரேஷன் வேன் வந்து வெளியில நின்றுட்டு இருந்துச்சு. ஏன்னா எங்க ஸ்ட்ரீட்ல இருக்கிறது மொத்தமே ஆறு குழந்தைங்க தான். எல்லாருக்குமே ஆப்ரேஷன் பண்ணியாச்சு. என் வீட்டில் இருக்கிற ஒரு குழந்தைக்கு ஆப்ரேஷன் பண்ணலை. அவன் வந்து ஆம்பளை குழந்தை, அவனுக்கு வந்து பிரைவேட்ல பண்ணலாம் அப்படின்றதுனால நான் அவனை ஆப்ரேஷன் பண்ணாம வச்சிருந்தேன். வெளியில ஒரு குழந்தை இருக்கா, அவன் வந்து பால் கொடுத்துட்டு இருந்தா, அதனால அவளுக்கு ஆப்ரேஷன் பண்ணல. மத்த நான் அஞ்சு குழந்தைகளுக்குமே ஆப்ரேஷன் பண்ணியாச்சு. அப்படி இருக்கிற பட்சத்துல எதுக்கு கார்பரேஷன்ல இருந்து வண்டி வந்திருக்கு அப்படின்றத நான் போயிட்டு கேட்டேன். அங்க வந்து எம்எல்ஏவோட அசிஸ்டண்டா ஒருத்தர் வந்திருந்தாரு. ஆஹ் நாங்க வந்து டாகுங்களை வந்து ரீலோகேட் பண்றதுக்காக வந்திருக்கிறோம் அப்படின்னாங்க. இங்க நிறைய dog இருக்கா, எங்களுக்கு கம்ப்ளைண்ட்.
சாரி சாரி ரெடி அப்படியே தான் போயிட்டு.
அங்க வந்து எம்எல்ஏ வந்து வந்திருந்தாங்க. எம்எல்ஏ வரல, எம்எல்ஏவோட பிஏ வந்திருந்தாங்க. நாங்க போயிட்டு அவர்கிட்ட கேட்கும்போது எதுக்கு சார் கார்பரேஷன்ல இருந்து வண்டி வந்திருக்கு அப்படின்னு எங்களுக்கு வந்து கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. எம்எல்ஏ வந்து இங்க இருக்கிற dog எல்லாம் வந்து பிடிக்க சொல்லியிருக்கிறாரு, இங்க இருக்கிற ஜனங்களுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸா இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. நான் சொன்னேன், மொத்தமே இந்த தெருவுல ஆறு dog தான் இருக்காங்க. ஆறு பேருமே வந்து அஞ்சு பேர் வந்து ஆப்ரேஷன் பண்ணியாச்சு, ஒருத்தருக்கு மட்டும் தான் ஆப்ரேஷன் பண்ணல. என் வீட்டுல ஒரு குழந்தை இருக்கு, அதுக்கு பண்ணல. அவங்களாம் வந்து யாரையுமே கடிக்க மாட்டாங்க. நான் வந்து ஆறு வருஷமா அந்த ஏரியாவில சாப்பாடு போட்டுட்டு இருக்கேன், யாரையுமே இது வரைக்கும் கடிச்சது கிடையாது அப்படின்னு நான் சொன்னேன். அவருக்கு இன்னொரு எக்ஸ்பிளைன் சொன்னேன் நானு. சார், ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி என் வீட்டு பக்கத்துல இருக்கிறவர் வந்து ஒரு குழந்தையோட மண்டையை அடிச்சு உடைச்சிட்டாரு. அவர் பேர்ல நான் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். அந்த காரணமா வச்சுக்கிட்டு இவங்க எல்லாருமே வந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்க. எப்படி நீ ஒரு நாயை அடிச்சதுக்கு ஒரு ஆள் மேல நீ போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்ப, வாபஸ் வாங்குன்னு சொன்னாங்க. நான் வாபஸ் வாங்க மறுத்துட்டேன். அதை காரணமா வச்சுக்கிட்டு நீ வாபஸ் வாங்கலைன்னா உன்னை இந்த இடத்துல இருக்க விட மாட்டேன்னு சொல்லிட்டு என்னை காலி பண்றதுக்கு ட்ரை பண்ணாங்க. ஒரு பதினஞ்சு பேர் எங்க ஹவுஸ் ஓனர் வீட்டுல போயிட்டு மிரட்டாங்க எங்க ஹவுஸ் ஓனரை. உடனே எங்க ஹவுஸ் ஓனர் வந்து, அம்மா எல்லாரும் என் வீட்டுக்கு வந்து என்னை மிரட்டுறாங்கம்மா, நீ வீட்டை காலி பண்ணிடுன்னு சொன்னாங்க. நான் உடனே சித்தா சாரோட உதவியை நாடினேன். சித்தா சார் வந்து ஹவுஸ் ஓனருக்கு சொல்லி புரிய வச்சாரு. எதுவும் நடக்காதுமா, நாங்க இருக்கிறோம், நாங்க பாத்துக்கிறோம், அவங்க செய்யறது தப்பு கிடையாது, சட்டவிரோதமான காரியம் கிடையாது, ஒரு வாயில்லாத ஜீவன்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது சட்டப்படி தப்பு கிடையாதுன்றத புரிய வச்சாரு.
அது கேட்காது.
அதுக்கப்புறம் எங்க ஹவுஸ் ஓனர் ஒன்னும் சொல்லல, ஓகேங்களா. திரும்பவும் எனக்கு வந்து டார்ச்சர் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. திரும்பவும் வந்து நீங்க சாப்பாடு போட்டீங்கன்னா நீங்க இந்த இடத்துல இருக்கக்கூடாது, இந்த இடத்துல இருக்கணும்னா நீங்க வந்து இந்த குழந்தைங்களுக்கு சாப்பாடு போடக்கூடாது, சாப்பாடு போடாம இருந்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கலாம், இல்லைன்னா இருக்கக்கூடாது சொல்லிட்டு திரும்பவும் எங்க ஹவுஸ் ஓனர் போய் மிரட்டி இருக்கிறாங்க. இதுதான் சார் நடந்தது. இதை மைண்ட்ல வச்சுட்டு தான் இங்க இருக்கிற குழந்தைகளை பிடிக்கிறதுக்கு அவங்க இந்த மாதிரிலாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாலும் கேட்கற மாதிரி தெரியல. திரும்ப நான் சித்தா சாருக்கே வந்து இன்ஃபார்ம் பண்ணேன், சார் இந்த மாதிரி dog வண்டி வந்திருக்கு, எல்லா குழந்தைங்களுமே ஆப்ரேஷன் பண்ண குழந்தைங்க, இப்ப எதுக்கு சார் வண்டி வந்திருக்கு, நான் சொன்னாலும் அவங்க கேட்கல, அவங்க ரீலோகேட் பண்ண போறேன்னு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு உடனே சித்தா சார் வந்தாரு. அவங்க கிட்ட போனை கொடுங்கன்னு சொல்லிட்டு பேசினாரு. சார் எல்லா குழந்தைங்க ஆப்ரேஷன் பண்ண குழந்தைங்க நீங்க எதையுமே ரீலோகேட் பண்ணக்கூடாதுன்னு சொன்னதுக்கு அந்த எம்எல்ஏவோட பிஏ சொன்னாரு, இல்ல சார் இங்க வந்து ஆப்ரேஷன் பண்ணாத குழந்தை இருக்கான், அதை ஆப்ரேஷன் பண்றதுக்காக வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னாரு. அப்ப வந்து நான் சொன்னேன், சார் எல்லாமே ஆப்ரேஷன் பண்ண குழந்தைங்க தான், என் வீட்டுல ஒரு குழந்தை இருக்கு, அதை நான் பிரைவேட்ல பண்ணிக்குவேன், வெளியில ஒரு குழந்தை இருக்கு, அது பால் கொடுத்துட்டு இருக்கு, வேற எந்த குழந்தையும் கிடையாது அப்படின்னு நான் சொன்னேன். அவங்க அதையும் மீறி நீ வீட்டுல இருக்கிற குழந்தைய எனக்கு கொடுத்துதான் ஆகணும், அதை புடிச்சு கொடுன்னு சொல்லிட்டு என் வீட்டுல வந்து dog கேச்சருங்களை வச்சு புடிச்சாங்க. அதுக்கான வீடியோ ஆதாரம் என்கிட்ட இருக்கு. அந்த எம்எல்ஏவோட அசிஸ்டன்ட் வந்து புடிவாதமா சொல்லிட்டாரு, உன் வீட்டுல இருக்கிற அந்த கருப்பு கலர் dog நீ எனக்கு கொடுத்தாகணும்னு சொல்லிட்டு. வேற வழி இல்லாம நான் கொடுத்தேன். அது இல்லாம பக்கத்து தெருவுல போயிட்டு ஒரு ஆறு அஞ்சு குழந்தைகளை கொடுத்தேன். மொத்தம் ஆறு குழந்தைகளை கொடுத்தேன் சார். நாலு குழந்தைங்க வந்துட்டாங்க, இன்னும் ரெண்டு குழந்தைங்க வரல. போன மாசம் இருபத்தி நாலாம் தேதி இந்த குழந்தைங்களை நான் வந்து கொடுத்து விட்டேன். எனக்கு வந்து ஆறாம் தேதி என்னை பார்க்க dog கேச்சர்ஸ்ங்க மூணு டாகோட வந்தாங்க. நான் கேக்குறேன், என்னப்பா மூணு dog தான் வந்திருக்கு, எங்க என்னோட கருப்பு குழந்தை இன்னொரு குழந்தை எங்க நான் கேட்கும் பொழுது அஞ்சாம் தேதியே அஞ்சாம் தேதியே வந்து உங்க குழந்தை வந்து காணாம போயிடுச்சு அப்படின்ற விஷயத்தை அவங்க என்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லை, எதுவுமே சொல்லல. அஞ்சாம் தேதி காணாம போச்சுன்ற விஷயத்தை எதுவுமே சொல்லல. ஆறாம் தேதி அன்னைக்குதான் வந்து என்கிட்ட dog கொடுத்துட்டு போனாங்க.
சார் சார் கமிஷனருக்கு ஃபோன் பண்ணியாச்சு.
ஆறாம் தேதி தான் வந்து ஆறாம் தேதி தான் வந்து அந்த குழந்தைய என்கிட்ட கொடுத்துட்டு போனாங்க.
இருங்க சார், கமிஷனருக்கு ஃபோன் ஒரு சொல்கிறேன், இருங்க சார். நீங்கள் இருங்க, அவங்க லைன்ல இருங்க.
கமிஷனருக்கு ஃபோன் பண்ணியாச்சு. மேடம் உங்ககிட்ட பேசுவாங்க.
ஆனா எனக்கு இந்த மாதிரி குழந்தை தொலைச்சிருச்சுன்ற விஷயத்த சொல்லவே இல்லை. நான் அவங்க கிட்ட கேக்குறேன், எங்கப்பா என் குழந்தை, என் குழந்தை எங்கப்பான்னு கேட்கும் போது ஸ்டிச்சஸ் ஆறு இருக்காதுமா, அதனால டாக்டர் என்கிட்ட கொடுக்கல அப்படின்ட்டாங்க. நான் அந்த ஸ்ரீவித்யா மேடம் இந்த டாக்டருக்கு வந்து நான் உடனே வாய்ஸ் மெசேஜ் அனுப்புறேன், மேடம் என் குழந்தைக்கு வந்து ஸ்டிச்சஸ் ஆறலையா, எப்படி இருக்கு சொல்லுங்க, எனக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கன்னு. டெய்லி கால் பண்றது, போனை எடுக்கவே மாட்டாங்க. பத்து தடவை கால் பண்ணுவோம், போனை எடுக்க மாட்டாங்க. வாய்ஸ் மெசேஜ் அனுப்ப ஒரு ரிப்ளை பண்ண மாட்டாங்க. அழுது கூட வாய்ஸ் மெசேஜ் இந்த டாக்டருக்கு அனுப்பிச்சிருக்கேன், ஒரு ரிப்ளை பண்ண மாட்டாங்க. இப்போ நான் நேத்திக்கு வந்து நம்ம சமரன் சாருக்கு இன்ஃபார்ம் பண்ணேன், சார் நான் பத்து நாளா ட்ரை பண்றேன், யாருமே போன் எடுக்க மாட்டேன்றாங்க. டாக்டர்ஸ் கேட்டா டாக்டரை கேளுன்றாங்க. டாக்டருக்கு கால் பண்ணா பத்து நாளா கால் பண்றேன், ஒரு போன் எடுக்க மாட்டேன்றாங்க. வாய்ஸ் மெசேஜ் ஓபன் பண்ணி பாக்குறாங்க, ஆனா எந்த ஒரு ரிப்ளை கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு என்னோட dog வந்து பாத்தீங்கன்னா பூனைக்குட்டிங்களுக்கு பால் கொடுக்கும் சார்.
அந்த அந்த நாய் எப்படி இருக்குன்னு சொல்லுவேன். அதோட
என் வீட்டுல வார ஒரு dog வெளியில இருக்கிற குழந்தைங்களை ட்ரீட்மெண்ட்டுக்காக வீட்டுக்கு கூட்டிட்டு வருவேன், அவ்வளவு ஒத்துமையா இருப்பாங்க. வார ஒரு dog கூட்டிட்டு வருவேன், அந்த குழந்தைங்களோட அவங்க ஒத்துமையா இருப்பாங்க. பூனைக்குட்டிக்கு பால் கொடுக்கும் சார். எந்த ஒரு குழந்தை இது வரைக்கும் கடிச்சதே கிடையாது. வெளியிலயும் ஆகட்டும் உள்ளே ஆகட்டும் எந்த ஒரு பயந்த சுபாவம், ஒரு தவக்கல ஒரு கரப்பாம்பூச்சை பார்த்தா கூட பயப்படுவோம் சார். அந்த மாதிரி குழந்தை சார். இவங்களை பார்த்துட்டு எப்படி பயந்து அப்படி குழந்தை நடுக்குனா கக்கா போயிட்டா உச்சா போயிட்டா. இவங்களை பார்த்த உடனே என் புள்ள கழுத்தை கட்டி பிடிச்சிக்கிட்டா போக மாட்டேன்னு வீட்டுக்குள்ள வந்து என் வீட்டுக்குள்ள வந்து என்னை புடிச்சு கொடுத்தே ஆகணும்னு என்னை ரொம்ப தொல்லை பண்ணாங்க இந்த எம்எல்ஏவோட அசிஸ்டன்ட்டும் இந்த dog கேச்சர்ஸும். அதனாலதான் நான் புடிச்சு கொடுத்தேன், இல்லைன்னா புடிச்சு கொடுத்துருக்க மாட்டேன். என்கிட்ட உண்மையை சொல்லவே இல்லை, dog காணாம போச்சுன்னு. நேத்திக்கு நானா கண்டுபிடிச்சேன். நேத்திக்கு எங்கேயோ நின்னுகிட்டு போட்டோ எடுத்துட்டு இங்க பாருங்க உங்க இடத்து உங்க டாகை தான் தேடிட்டு இருக்கிறோம், ஓடி போச்சுன்றாங்க. ஒரு dog தேட போறவங்க கையில வலை கிடையாது சார், ஒரு ஹாஸ்பிட்டல் வேன் கிடையாது, ஒரு ஆட்டோ பக்கத்துல நின்னுகிட்டு போட்டோ எடுத்து எனக்கு அனுப்புறாங்க. இங்க பாருங்க நான் இங்க தேடணும் அங்க தேடணும்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயும் அந்த ஆட்டோல போய் சுத்திக்கிட்டு தேடுறாங்களா எனக்கு. ஏன்னா இதே மாதிரி என் வீட்டை அந்த dog பிடிக்க வரும்போது ஒரு ஸ்ட்ரீட்டுக்குள்ள கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அந்த இடத்துல dog பிடிக்க சொல்லி. ஆனா அவங்க அந்த ஸ்ட்ரீட்டுக்குள்ளே வரல, அந்த ஸ்ட்ரீட்டுக்கு வெளியில அந்த போர்டு ஒண்ணு இருக்கு, அந்த போர்டு கிட்ட நின்னுட்டு போட்டோ எடுத்துக்கிட்டாங்க. என்ன சார் உள்ள போய் dog பிடிக்கலன்னு அதெல்லாம் பாத்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க சார். என் கண்ணு முன்னாடி இப்படி எல்லாம் பண்ணாங்க சார். எனக்கு என்ன சார் பண்ணுவேன் நான்? என் பிள்ளை எனக்கே வேணும் சார், என் குழந்தை எனக்கு வேணும் சார், என் குழந்தை எனக்கு வேணும். இதுக்கு சம்மந்தப்பட்ட இந்த dog கேச்சர்ஸ் மேல ஆக்ஷன் எடுக்கணும். இந்த dog கேச்சர்ஸ் வந்து அவங்க கிட்ட காசு வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி பண்ணிருக்காங்க. ஏன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் சார் பேசினாங்க. ரெண்டு மணி நேரம் பேசுனதுக்கு அப்புறம் தான் எனக்கு அவ்வளவு ப்ரெஷர் கொடுத்தாங்க, என் டாகை புடிச்சாகணும்னு சொல்லிட்டு. வீட்டுக்குள்ள இருக்கிற டாகை எதுக்கு சார் கேக்குறீங்கன்னு கேட்டேன். அம்மா இவ்வளோ dog அஞ்சு ஆறு dog கொடுக்கல, உன் வீட்டுல இருக்கிற டாகை நீ கொடுக்கணும், நான் ஆபரேஷன் பண்ணி கொண்டு வந்து உன்கிட்ட கொடுக்குறேன்னு சொன்னாங்க. ஆனா கொடுக்கல கொடுக்கல. எனக்கு நீதி கிடைக்கணும், என் பிள்ளை எனக்கு வேணும், தயவு செஞ்சு சொல்றேன், கவர்மெண்ட் கிட்ட கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி எல்லாம் பண்ணா நாங்க எப்படி ஆபரேஷனுக்கு குழந்தைங்களை அனுப்புவோம் சொல்லுங்க? நாங்க எவ்வளவு, நான் வந்து ஒரு நானூறு குழந்தைங்களுக்கு மேல சாப்பாடு கொடுக்குறேன், எந்த உதவியும் கிடையாது. நான் வேலை நானூறு குழந்தைகளுக்கு நான் சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கேன். காலையில இருந்து டீ வித்து எவ்வளவு வேலை பார்த்து பஜ்ஜி போட்டா போட்டு இந்த நானூறு குழந்தைகளுக்கு நான் சாப்பாடு கொடுக்குறேன். யாரும் எனக்கு அஞ்சு பைசா கொடுக்கல. எந்த ஒரு என்ஜிஓல இருந்து எனக்கு அஞ்சு பைசா கொடுக்கலங்க. நான் வேலை பார்த்துக்கிட்டே இந்த பிள்ளைங்களுக்கு ட்ரீட்மெண்ட் செலவும் நானே தான் பண்றேன். ஓகேங்களா? இந்த பிள்ளைங்களுக்கு கருத்தடை பண்றதுக்கு என்கிட்ட பணம் கிடையாது. அதனாலதான் இவங்கள மாதிரி ஆட்களை நாங்க நம்பி போறோம். நாங்க எதுக்கு பப்ளிக் டிஸ்டர்பன்ஸ் ஆகக்கூடாதுன்றதுனால தானே கருத்தடை பண்றோம். ஃபர்ஸ்ட்ல ஆறு dog அமிச்சு ஆறு டாகையும் கொன்னு சாகடிச்சிட்டானுங்க. கொன்னு எடுத்துட்டு வந்து போட்டு அன்னைக்கே சேர்த்து போச்சு. ரெண்டாவது தடவை ஒரு அஞ்சு பேர் அமிச்சேன், கொண்டு வந்து இப்படி இறக்கி விட்டாங்க. இறக்கி விட்டா உடனே தப்பு தப்பு தப்புன்னு சேர்த்து போச்சு. இது கிண்டியில இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாடு animal வெல்ஃபேர் போர்டுக்கு நான் எல்லாமே போட்டோ எடுத்து குழந்தைங்க இறந்து அப்படியே ரத்தம் வழிஞ்சு வழிஞ்சு இறந்ததை நான் அனுப்பிச்சு விட்டேன். இது நான் நாலாவது தடவை நான் கேஸ் கொடுக்குறேன். நான் தயவு செஞ்சு சொல்றேன், இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா எப்படி வந்து ஜனங்க வந்து ஆபரேஷனுக்கு வந்து செய்யறதுக்கு முன் வருவாங்க? இவங்க பேர்ல நம்பிக்கை இல்லைன்னா நாங்க எப்படி எங்க குழந்தைங்களை நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு வெயில்ல வெந்து அந்த பிள்ளைங்களை நாங்க காப்பாத்துறோம். இவனுங்க கிட்ட கொடுத்து சாகடிக்கிறதுக்கா சாகடிக்கிறதுக்கா ஜனங்களே சொல்லுங்க. எங்களுக்கு கொஞ்சமாவது எங்க உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கணும்ல. டாக்டர் சொல்றாங்க, எவ்வளவு கூலா பதில் சொல்றாங்க தெரியுங்களா? நாங்க டாக்டர் கிட்ட சொல்லிட்டோம். நீங்க டாக்டர் கிட்ட சொன்னீங்களே, அவங்கள கூப்பிட்டு விசாரிச்சீங்களா? இந்த குழந்தை காணாம போச்சு, நீங்க பேரண்ட்ஸ் கிட்ட ஒரு வார்த்தை சொன்னீங்களான்னு விசாரிச்சீங்களா சொல்லுங்க. சரி, அவங்க சொல்லாதனால தானே உங்களுக்கு நான் வாய்ஸ் மெசேஜ் அனுப்புறேன். டாக்டர்ஸ் எங்களுக்கு எதுவுமே சொல்லல அப்படின்றதுனால தானே உங்களுக்கு நாங்க வாய்ஸ் மெசேஜ் அனுப்புறோம். குழந்தை காணாம போச்சுன்னு ஒரு வார்த்தை சொல்லிடுங்க, நாங்க ஓடி வந்து தேடி இருப்போம்ல. எப்படிங்க ஒரு குழந்தை காணாம போகும்? எவ்வளவு அஜாக்கிரதைங்க! ஒரு கூண்டுக்குள்ள இருக்கிற குழந்தை எப்படிங்க காணாம போகும்? அவ்வளவு என்னங்க உங்களுக்கு அஜாக்கிரதை? இது காணாம போனதுல வேணும்னே பண்ண சதி. இவனுங்க அங்க இருக்கிற ஆளுகிட்ட காசை வாங்கிட்டு வேணும்னே பண்ண சதி. இதுல நான் ஒத்துக்கவே மாட்டேன். இன்னொரு அம்மா சொல்றாங்க, டாக்டரோட அசிஸ்டன்ட், நான் இந்த குழந்தைங்களை எப்பவுமே வந்து நாயின்னு சொன்னது கிடையாது, குழந்தைன்னு தான் சொல்வேன். நான் குழந்தைன்னு சொன்னதுக்கு சிரிக்கிறாங்க அந்த அம்மா. என்ன சார் சொல்றது? இந்த குழந்தைங்களுக்காக எங்க வாழ்க்கையை தியாகம் பண்ணிட்டு நாங்க ஆறு ஏழு வருஷமா அந்த பிள்ளைங்களுக்காக வெயிலையும் மழையிலையும் நாங்க அவ்வளவு கஷ்டப்படுறோம் சார். நாங்க தெரியுங்களா, எங்க உணர்ச்சிகளை இவ்வளவு கேவலப்படுத்துறாங்க இந்த டாக்டர். ஏன் எவ்வளவு கேவலப்படுத்துறாங்க அந்த டாக்டர், அவங்க அசிஸ்டன்ட். நாங்க யாருக்கிட்ட சார் போய் சொல்லுவோம் சொல்லுங்க? ஜனங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இருக்கணும், இந்த பிள்ளைங்க பெருக கூடாது. அதுக்கு என்ன பண்ணணும்? சாகடிக்கிறதை விட நம்ம இந்த குடும்ப கட்டுப்பாடு பண்ணா அவங்களோட இனப்பெருக்கம் கம்மியாகும்னு சொல்லிட்டு தானே நாங்க இந்த இடத்துக்கு வரோம். ஒரு dog பிரைவேட்ல பண்றது இருந்தா மூணாயிரம் நாலாயிரம் கேக்குறாங்க. எங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்கே நாங்க அவ்வளவு கஷ்டப்பட்டு சாப்பாடு போடுறோம். நாங்க எப்படி பிரைவேட்ல பண்றது? இவங்க இந்த மாதிரி குடும்பம் பண்ணா நாங்க எங்க போறது? இந்த குழந்தைங்களோட என்ன நிலைமை என்ன ஆகுறது? தயவு செஞ்சு கவர்மெண்ட் கிட்ட நான் கேட்டுக்கிறேன், இவங்களுக்கு சரியான தண்டனை நீங்க வாங்கி கொடுக்கணும். எங்களை மாதிரி ஆட்கள்லாம் வந்து நாங்க தைரியமா வந்து இந்த இடத்துல நாங்க வந்து கவர்மெண்ட் எங்களுக்காக இந்த மாதிரி ஒரு ஒரு நிறுவனத்தை நிறுவியிருக்காங்க. நாங்க வந்து தைரியமா வந்து டாக்டர்ஸை நம்பி, டாக்டரை நம்பி எங்க பிள்ளைங்களை கொடுத்து நாங்க ஆப்ரேஷன் தைரியமா நாங்க வந்து பண்ணணும். அந்த மாதிரி ஒரு நிலைமையை, சூழ்நிலையை எங்களுக்கு கவர்மெண்ட் தான் எங்களுக்கு உருவாக்கி தரணும். உங்களை எல்லாரும் கையெடுத்து கேட்டுக்கிறேன். என்னோட கண்ணிற்கு என் குழந்தை, என் கருப்பா எனக்கு வரணுமா? உங்களை எல்லாரும் கெஞ்சி கேட்கிறேன். என் பிள்ளை எனக்கு வேணும், என் பிள்ளை எனக்கு வேணும். என் பிள்ளை இல்லாம நான் இங்கிருந்து போக மாட்டேன். எனக்கு உதவி செய்யுங்க, தயவு செஞ்சு எனக்கு உதவி செய்யுங்க. என் பிள்ளை எனக்கு வேணும்.